வணக்கம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு போன வீடியோவில் கேட்ட கேள்வி, அதுக்குண்டான பதில் யார் யார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து போன வாரம் என்ன கேள்வி கேட்டேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம இந்த கிளிப்பை பார்க்கணும்.
புரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, புரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமும் இல்லை. காலப்போக்கிலே அனுபவங்கள் ஏற்பட ஏற்பட அவங்கவுங்களுக்கே புரியும்.
பார்த்துட்டிங்களா? ஸோ இந்த கிளிப்பு தான் எந்த படத்தில் வருது, அந்த மூவி நேம் கேரக்டர் நேம் தான் கேட்டிருந்தேன் வழக்கம் போல். அந்த மூவி நேம் வந்து ஆறிலிருந்து அறுபது வரை, அந்த கேரக்டர் நேம் வந்து சந்தானம் அப்படிங்கிறது தான். ஸோ யாரெல்லாம் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சுந்தரராஜன் சார் சொல்லியிருக்காங்க, character name Santhanam, movie name ஆறிலிருந்து அறுபது வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு. நெக்ஸ்ட்டு வந்து பிரபாகர் சார் சொல்லியிருக்காங்க, நன்றி வணக்கம் சிஸ்டர், நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் படம் ஆறிலிருந்து அறுபது வரை, கேரக்டர் சந்தானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே. நெக்ஸ்ட்டு வந்து அகர் அஸ்கர் வாசி அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூவி நேம் ஆறிலிருந்து அறுபது வரை, தலைவர் கேரக்டர் நேம் வந்து சந்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மனசுல your song வந்து நூறு டைம் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூறு டைம் இல்லை, நம்மலாம் ஆயிரம் டைம் கேட்போம், கேட்டுக்கிட்டே இருப்போம். அது வந்து கேட்க கேட்க அது ஒரு நாள் கேட்காம இருந்தால் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு மனசுல your song. என்னடா இன்னைக்கு என்னவோ மாதிரி இருக்கும், சாங் கேட்கலையா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஹண்ட்ரட் டைம் கேட்டிங்களா, அதுக்கு மேலேயும் கேட்பீங்க. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க, அந்த மாதிரி தான். அடுத்து வந்துட்டு ரஜினி மல்லீஸ்வரன் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வணக்கம் சகோதரி, நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் படம் ஆறிலிருந்து அறுபது வரை, தலைவர் பெயர் சந்தானம், சரிதானே சகோதரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப கரெக்டான ஆன்சர். அடுத்தது வந்து செந்தில்குமார் வந்து சொல்லியிருக்காங்க, படம் ஆறிலிருந்து அறுபது வரை, அவருடைய பெயர் சந்தானம், சரிதானே சகோதரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து கண்மணியே காதல் என்பது கற்பனையோ பாடல் வந்து எவர் கிரீன், இந்தியாவில் தென்கோடியில் உள்ள ரசிகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ட் பட்டு ஓ லவ் you தலைவா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஜெய்ஹிந்த் அப்படின்னு போட்டிருக்காங்க. கரெக்டு தான். அந்த படத்தில் வந்து ஓகே, அந்த அந்த பாட்டு வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோமே. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சோகமாக போகும் படம். அப்புறம் வந்து கடைசியில் கொஞ்சம் வந்து தத்துவங்கள்லாம் நிறைய வரும். உண்மையிலே வந்துட்டு அந்த படம் வந்து நம்ம பார்க்கும்போது நிறைய பேர் வாழ்க்கையில் அது நடந்திருக்கும். நிறைய அடுத்தவங்களுக்காக உழைச்சிருப்பாங்க. நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்னா இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னு நினைப்போம், ஆனால் செய்ய முடியாமல் போயிடும். ஆனால் வந்துட்டு யார் நம்மளை பற்றி யோசிக்கலையோ அவங்களுக்கு தான் நம்மளுடைய உழைப்பு எல்லாமே போய் சேர்ற மாதிரி ஒரு விதி வந்து அமைஞ்சிரும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த படத்தை பார்க்கும்போது நமக்கும் நம்ம லைஃப்லையும் இப்படி இருக்குல்ல, கேரக்டர் வேணால் மாறி இருக்கலாம், இந்த கேரக்டருக்கு பதிலாக வேறு கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கலாம். ஆனால் அந்த பேஸ் அந்த கதை வந்து நிறைய பேர் லைஃப்பில் அந்த மாதிரி நடந்திருக்கும். சிலருக்கு நம்ம செய்யணும்னு நினப்போம், ஆனால் செய்ய முடியாது, அவங்க வந்து இல்லை அப்படிங்கிறப்போ ஐயோ செய்ய முடியாது, நான் சம்பாதிக்கிறப்போ செய்ய முடியலையே அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு வந்து நம்ம பெற்றவங்களுக்கு வந்து செய்கிறது வந்து நடக்க முடியாமல் போகிறது வந்து நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இப்போ நான் சம்பாதிக்கிறேன், இப்போ நான் செய்யணும்னு நினைக்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு செய்யணும்னு நினைக்கிறேன்னா அவங்க வந்து இல்லை. ஸோ என்ன செய்யறது ஒன்றும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதை மாதிரி வந்து நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஸோ நமக்கு வந்து நம்ம வளர்ந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போது நம்மளை பெற்றவங்களுக்கு வயசாயிடுது, அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம செய்ய முடிய மாட்டேங்குது அப்படிங்கிறது வந்து உண்மைதான். ஸோ அதில் வந்துட்டு அப்படி தான் வரும். அவருடைய ஒய்ஃப் வந்து இறந்து போயிடுவாங்க. ஸோ ஒரு தீ விபத்தில் இறந்து போகிற மாதிரி ஒரு சீன் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவர் எவ்வளவோ சம்பாதிப்பார், இவங்க குழந்தைங்களெல்லாம் நல்லா வந்து காப்பாற்றிடுவார். அவங்க தம்பி தங்கச்சிகள்லாம் வந்து சேர்ந்துருவாங்க, சேர்ந்து அவங்களுக்குலாம் செய்கிற மாதிரி இருக்கும். கடைசியில் அவங்க ஒய்ஃபுக்கு வந்து எதுவுமே செய்ய முடியாமல் போயிடும். அந்த படத்தில் வந்து அப்படி தான் இருக்கும் கதை. ஸோ அதை தான் வந்து நிறைய பேருக்கு லைஃப் வந்து அதை ரிலேட் அதை ரிலேட் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு படம். ஸோ அதனால வந்துட்டு எவர் கிரீன் தான். அந்த பாடல் மட்டும் இல்லை, படமுமே வந்துட்டு எப்போ பார்த்தாலும் யார் பார்த்தாலும் அவங்களுக்கு அவர் ரிலேட்டடாக ஒரு சீனாவது இருக்கும் அந்த படத்தில். அப்படிப்பட்ட ஒரு படம் தான் ஆறிலிருந்து அறுபது வரை அப்படிங்கிறது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து துரை சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படம் வந்து ஆறிலிருந்து அறுபது வரை சந்தானம் பட்ட கஷ்டங்கள், கிடைத்த அனுபவங்கள், அந்தந்த நிகழ்வுகளுக்கு தகுந்தாற்போல் ஏற்பட்ட பக்குவங்கள், இது எல்லாத்தையும் அனுபவித்த எனக்கு இன்பமோ துன்பமோ எல்லாம் ஒன்று தான் அப்படிங்கிறது அங்கே வந்து டைலாக்காக வரக்கூடிய ஒரு விஷயம். கரெக்டு தான். நிறைய வந்து அனுபவிச்சுட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு போயிடும். அப்படியே ஒரு மாதிரி என்ன நடந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வரும். இன்னொன்று வந்துட்டு என்ன நடந்தாலும் என்னை பாதிக்காது, இதுக்கு மேலே நான் பெரிய பாதிப்புகளெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். நிறைய பேர் லைஃப் வந்து அந்த மாதிரி இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஸ்மைலோட கடந்து போயிடுவாங்க. இன்னும் இவ்வளோ பெரிய கஷ்டம் வந்து என்ன ஒரு ரியாக்ஷனே இல்லாமல் இருக்காங்கன்னா அதை விட பெரிய கஷ்டத்தை சந்திச்சு வந்திருப்பாங்க லைஃப்பில். அது மாதிரி தான். ஸோ அந்த அனுபவங்கள் அனுபவங்கள் ஏற்பட ஏற்பட வந்துட்டு நம்ம அதை சிலை செதுக்கிற மாதிரி தான். சாதாரணமாக இருக்கிற ஒரு கல் வந்துட்டு உளி பட பட அந்த கஷ்டம் பட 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 வந்து ஒரு சிலையாக மாறுற மாதிரி நம்ம லைஃப்லேயும் வந்துட்டு நிறைய நம்ம கஷ்டங்களை அனுபவிக்க அனுபவிக்க நம்ம மனசும் வந்து அழகான ஒரு சிலையாக மாறிடும். அதுக்கப்புறம் அதுக்கு சந்தோஷமா இல்லை துன்பமாக இல்லை எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தெய்வீகமான ஒரு நிலைக்கு போயிடும். ஸோ அதை தான் வந்துட்டு அந்த டைலாக்ல சொல்லியிருப்பாங்க. So yes, correct. Next வந்துட்டு இத்தனை பேர் தான் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அடுத்து சில கமெண்ட்ஸ் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். நம்மளுடைய கார்த்திகேயன் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வணக்கம் மேடம், அடுத்து வாரிசு படம் பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன். நிறைய பேர் நோட் பண்ணியிருப்பா இருப்பாங்க. இந்த மூவியில் முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி ஒன்று ட்ரெஸ்ஸஸ் சேஞ்ச் பண்ணியிருப்பார். ரிலீஸ் ஆகும்போது இந்த விஷயம் பெருசாக இருந்தது. இதுக்காக ஐம்பது ஃபிஃப்டி மோர் டைம் தலைவருக்காக பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்த படத்தில் வந்து நிறைய காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் அதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. Thirty six to forty one dresses வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி வந்து நம்மளுக்கு தெரியாது, அந்த படம் வரும்போது நம்ம வந்து அப்போ உள்ள நிலவரம் என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதான் அப்போ உள்ள நிலவரம் என்ன அப்படிங்கிறத கார்த்திகேயன் சார் சொல்லியிருக்காங்க. அது ரிலீஸ் ஆகும்பொழுது அந்த காஸ்டியூம் வந்து அவ்வளோ காஸ்டியூம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது ஒரு தகவலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். Thank you sir. And அடுத்ததாக வந்து நம்ம பிரபாகர் சார் வந்து சொல்லியிருக்காங்க, நன்றி வணக்கம் சிஸ்டர், இந்த படத்தில் இன்னொரு டைலாக் வரும், ஆண்டவன் ஒருத்தனுக்கு தொடர்ந்து கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா அவனை ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு தயார் பண்ணுறாருன்னு அர்த்தம். இந்த படத்தை எப்போ பார்த்தாலும் கண் கலங்கிடுவேன். அந்த டைமில் ரொம்ப ஃபீலான படம். நீங்கள் சொன்ன மாதிரி மலேசியாவில் நடந்தது தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த படம் வந்து ரொம்ப ஃபீல் ஆக, நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இப்போ உள்ளார அதான் சொல்லிட்டு இருந்தேன், எல்லாருக்குமே வந்து லைஃப்பில் ரிலேட் ஆகக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் ரொம்ப ஃபீலாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், மலேசியாவில் ஒரு விஷயம் நடந்தது கபாலி படத்தப்போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் அதாவது தரமான சம்பவம் சிஸ்டர், தலைவர் கிங் ஆஃப் கிங் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான், மலேசியாவில் நடந்தது தரமான சம்பவம் தான். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, வெளியில் வராது. ஆக இந்த விஷயம் வந்து வெளியில் வந்திருக்கு, அவ்வளோதான். ஸோ தரமான சம்பவமாக இருக்கிறது. கிங் ஆஃப் கிங் அப்படிங்கிறது முற்றிலுமாக உண்மையான ஒரு விஷயம். அடுத்தது வந்து அவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதே மாதிரி கூலி ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஓணம் அன்னைக்கு தலைவர் பண்ண டான்ஸ், அந்த எனர்ஜி வேற லெவல், லைவாக கலக்கிட்டாரு மனுஷன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக லைவாக கலக்கியிருக்காங்க, கரெக்டு தான். ஏன் வந்துட்டு டான்ஸ் ஆடினா கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னா டான்ஸ் ஆடாமல் இருப்பாங்க நிறைய பேர். நம்ம தலைவர் வந்து நீ என்னடா என்ன கிண்டல் பண்ணுறது, நான் அப்படி தாண்டா ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் இப்போ போகிற இடத்துலலாம் டான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது வந்து அதுக்கு வந்து ஒரு தனி தைரியம் வேணும். அதுவும் இந்த வயசில் வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும் தான். ஸோ அதுக்காகவே அவரை வந்து கிங் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு பிடித்த டயல் தலைவர் டைலாக் இதுவும் ஒன்று. இந்த உலகத்தில் எதை எடுத்தாலும் ஒன்றை விட ஒன்று பெட்டராக தான் இருக்கும், அதுக்கு முடிவே கிடையாது. அதுக்காக நம்ம மனசை மாற்றிக்கிட்டே போகக்கூடாது, என்ன புரிஞ்சுதா அப்படிங்கிற டைலாக் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அதை சொல்லியிருக்காங்க. இது என்ன படம், அதில் அவர் கேரக்டர் பெயர் சொல்லவும், also waiting anxiously for our hunter அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த டைலாக் வந்து ஜானி படத்தில் வரும். அது ரொம்ப ஃபேமஸான ஒரு இது. அதாவது ஜானி படத்தில் ரெண்டு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. ஒன்று வந்து ஜானி அப்படிங்கிற கேரக்டர், இன்னொன்று வந்து வித்யாசாகர் அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வித்யாசாகர் அப்படிங்கிற கேரக்டர் அவங்கள வந்து லவ் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து ஒன்று விட ஒன்று பெட்டராக பார்க்கும்போது இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மாறக்கூடிய ஒரு மன மன நிலையில இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு புடவை கடையில் கூட்டு போய் புடவை எடுக்கும்பொழுது இதை விட அது பெட்டராக இருக்குது, இதை விட அது பெட்டராக இருக்குது அப்படின்னு அந்த பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து தலைவர் சொல்லக்கூடிய டைலாக் தான் இது. ஸோ வித்யாசாகர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பேசக்கூடிய ஒரு டைலாக்கு ஜானி அப்படிங்கிற படத்தில் அப்படிங்கிறது தான் இதுக்குண்டான ஆன்சர்.
And also anxiously waiting for Hunter. Yes, நாங்களும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து செப்டம்பர் முடிய போகுது. ஸோ ஒரு ஃபோர்டீன் டேஸ் தான் இருக்குது இன்னும். ஸோ ஃபோர்டீன் டேஸில் வந்து வந்துடுவார் வேட்டையன் வரார் அப்படின்ற மாதிரி வேட்டையன் வந்துடுவார். வந்ததுக்கு அப்புறம் தான் இருக்குது என்ன எப்படி கொண்டாட போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். அது அவங்களே வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேட்டையன் ஆடியோ லான்ச் மீண்டும் ஆயிரக்கணக்கான உள்ளங்களை வேட்டையாடி தன்னோட கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டார் நம்ம ஜெயிலர். ஸோ குறி வச்சுட்டார், இறை விட ஆரம்பிச்சிருச்சு, சரிதானே சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறி வந்து அவர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே வச்சிட்டாரு, இப்போதான் வச்சாருன்னு இல்லை, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வச்ச குறி தான் ஐம்பது வருஷமா இற விழுந்துக்கிட்டே தான் இருக்கு, இன்னும் விழும், ஐம்பதுலாம் பத்தாது, தாண்டி போய்கிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு குறி வந்து எப்பயோ வச்சிட்டாரு, இறை வந்து விழுந்துட்டே இருக்கு. அதாவது ஒரு தடவை குறி வச்சா ஒரு தடவை தான் இறை விழும். ஆனால் தலைவருக்கு மட்டும் என்னன்னு தெரியல, ஒரு தடவை குறி வச்சா வந்து லைஃப் லாங் இறை விழுந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ராசி வந்து அவருக்கு இருக்கு. ஸோ குறி வச்சாச்சு, இலை விழ இறை விழ ஆரம்பிச்சாச்சு. பார்ப்போம். வேட்டையன் வந்து இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் அநேகமாக நான் வந்து அடுத்த வீடியோ அடுத்த வீடியோக்கு அடுத்த வீடியோ மேபி படம் பார்த்துட்டு கூட போடலாம். அடுத்ததாக வந்து கார்த்திகேயன் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசை நூறு வகை சாங்குக்காக வெறி கொண்டு பார்த்த நண்பர்கள் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் பாட்டு பார்க்கறதுக்கு உண்டான வசதிகள் கிடையாது. இப்போல்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆடியோ லான்ச் வைக்கிறாங்க, பாட்டு வந்து வெளியிடுறாங்க, உடனே யூடியூப்ல வந்துடுது, எல்லாரும் வந்து கையில் வந்து மொபைல் வச்சுருக்கோம், எடுத்துட்டு உடனே பார்த்துடுறோம். அதெல்லாம் வந்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் பரவ ஆரம்பிச்சிருது பார்த்தது. அப்போ வந்து அப்படி கிடையாது. ஒரு பாட்டு வந்து புதுசாக வந்திருக்கு அப்படின்னா அந்த பாட்டை கேட்கணும் அப்படின்னா ரேடியோவில் போடுவாங்க, கேட்கலாம். அதை தாண்டி வந்து கேசட்டில் வந்து பதிவு பண்ணி பார்க்கலாம். அதையும் தாண்டி வந்துட்டு ஃபுல் வீடியோவாக நாங்கள் பார்த்து தான் ஆகணும் அப்படின்னா தேட்டருக்கு தான் போய் பார்த்தாகணும், வேறு வழி கிடையாது. புது படம் அப்படிங்கிறப்போ தேட்டருக்கு போய் பார்த்து தான் ஆகணும். ஸோ அந்த ஒரு பாட்டு மட்டும் எனக்கு பார்த்தா போதும் அப்படின்னா கூட நம்ம அந்த முழு படத்துக்கும் காசு கொடுத்து உள்ளே போய் பார்த்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிலைமை வந்து அந்த காலத்தில் இருந்தது. ஸோ அப்போ வந்து இந்த பாட்டு ரொம்ப பிடிச்சவங்க மேபி நிறைய வாட்டி வந்து போய் சினிமா பார்த்து அந்த பாட்டுக்காகவே போய் பார்த்து நிறைய ப படங்கள்ல இது நடந்திருக்கு. ஒரு பாட்டுக்காகவே வந்து ஓடின சினிமாக்கள்லாம் நிறைய இருக்குது. நம்ம இளையராஜா அவர்களுடைய பாடலுக்காகவே ஓடிய சினிமாக்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த பாட்டை கேட்கறதுக்காகவே வந்து சினிமாவுக்கு போனவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நம்ம தலைவருடைய படத்தை வந்து ஆசை நூறு வகை அப்படிங்கிற ஒரு சாங்கை பார்க்குறதுக்கு இவங்க ஃப்ரெண்ட்ஸில் கார்த்திகேயன் சார் அவங்களுடைய நண்பர்கள் எல்லாம் வந்துட்டு ரொம்ப வெறி கொண்டு பார்த்துருக்காங்க. அந்த வார்த்தையை பாருங்க, வெறி கொண்டு பார்த்த நண்பர்கள் உண்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ எவ்வளோ வெறியா இருந்திருப்பாங்க அந்த பாட்டெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது இதுல தான் தெரியுது. அண்ட் சுந்தரராஜன் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனசுலாயோ சாங்ஸ் வந்து டெய்லி ஃபைவ் டைம்ஸ் கேட்குற சிஸ்டர் வைல் ட்ராவல் ஆல்சோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ட்ராவல் பண்ணும்போது கூட வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் போன தடவை நான் சொன்னேன் டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் என்னமோ சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் ரொம்ப கம்மி சார் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஸோ அதுக்கு தான் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ஸோ ஓகே, ட்ராவலில் வந்து நம்ம கே அதாவது என்ன அப்படின்னா அந்த மனசுல சாங் வந்து ஒரு ஒரு பூஸ்டர் மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு டவுனாக இருக்கும், ரொம்ப மூட் சரியில்லை, ரொம்ப சேடாக இருக்குது அப்படின்றப்போ டக்குன்னு அந்த பாட்டை போட்டு ஒரு தடவை கேட்டால் போதும், அப்படியே வந்துட்டு வேற மாதிரி மாறிடுறோம். என்னடா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இப்போ கூட எனக்கு இந்த வாரத்தில் கூட நடந்தது. ரொம்ப டவுனாக இருந்தேன். டவுனாக இருந்துட்டு அப்புறம் கிளாஸுக்கு போகும்போது, அரபிக்ஸ் போகும்போது அந்த பாட்டை போட்டு டான்ஸ் ஆடணும், அவ்வளோதான். அதோட வந்துட்டு இதெல்லாம் ஒரு கஷ்டமா போ, இதுக்கெல்லாமா உட்காந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வேற மாதிரி ஆயிடுச்சு மைண்ட் செட்டு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு மைண்ட் செட்டை மாற்றக்கூடிய ஒரு அந்த ஒரு மேஜிக் வந்து அந்த பாட்டில் இருக்குது. இது தலைவரோட பாட்டு அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த மேஜிக் வந்து நேச்சுரலாகவே நடக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் நம்மளுக்கு வந்து தலைவர் ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, ஸோ அவரோட பாட்டு கேட்கும்போது நம்மளுக்கு மைண்டு சேஞ்ச் ஆகும் இல்லையா? ஸோ அது உண்மை தான். ஸோ டெய்லி ஃபைவ் டைம்ஸ் கேட்குறாங்களாம், ஃபைவ் டைம்ஸ் இல்லை அதுக்கு மேலேயே கேட்கலாம். எவ்வளோ தடவை கேட்டாலும் சலிக்கவே மாட்டேங்குது. அது திரும்ப திரும்ப கேட்கணும், திரும்ப திரும்ப ஒரு வாட்டி முடிஞ்ச உடனே திருப்பியும் ரீப்ளே பண்ணு, திருப்பி ரீப்ளே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 கேட்க தான் தோணுது. அதுக்கடுத்தது நம்மளுடைய ரஜினி மல்லீஸ்வரன் சார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைவர் வேட்டையன் படத்தில் ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. தலைவர் காவல்துறை அதிகாரியாக நடித்துள்ளார். குறிப்பாக என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் காவலராக நடித்துள்ளார் அப்படிங்கிறது இவர் வந்து ஒரு தகவலாக சொல்கிறாங்க. கரெக்டு தான், ட்ரெய்லர் வந்து வெளியாயிருக்கு, நம்ம தலைவர் வந்து போலீஸாக தான் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். அண்ட் என்கவுண்டர் வந்து கண்டிப்பாக இருக்கும். இப்போ வர படங்களில் ஹீரோ வந்து போலீஸாக இருந்தாலே கண்டிப்பாக என்கவுண்டர் இருக்கும், அதுதான் கான்செப்ட். அதில் வந்துட்டு இதில் வந்து ஏதோ ஒரு உண்மை கதையை அடிப்படையாக கொண்டு இந்த படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த உண்மையான ஒரு சம்பவத்தை துப்பறியக்கூடிய ஒரு கதையாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கதை போலீஸ் கதை, துப்பறிய கதை கதை அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுலேயும் தலைவர் படிச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம பார்ப்போம், பார்த்துட்டு நம்ம வந்து சொல்லலாம் என்ன கதை அப்படிங்கிறத. அடுத்தது வந்து இவரே என்ன சொல்லியிருக்காங்க, ரஜினி மல்லீஸ்வரன் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வணக்கம் சகோதரி, வேட்டையின் ஆடியோ லான்ச்சில் நடந்தது எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன், நேரில் செல்ல முடியவில்லை, நீங்கள் சென்றீர்களா என்று தெரியவில்லை. நானும் போகலை, நானும் வந்து வீடியோஸ் தான் பார்த்தேன், யூடியூப்பில் தான் பார்த்தேன், நான் போகலை. அண்ட் நான் ஒரு பத்திரிகையாளர் யூடியூப்பில் சொன்னதை சொல்கிறேன். நம் தலைவர் ஐம்பத்தி ஒரு நிமிடம் இடைவிடாமல் பேசியிருக்கிறார். அனிருத்துடன் சேர்ந்து நான்கு வரிகளுக்கு மேடையில் ஆட்டம் ஆடியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சி சன் டிவியில் ஒளிபரப்பு ஆகும் சகோதரி. இன்னும் நிறைய தகவல்கள் சொன்னார். தலைவர் செம்ம மாசாக பேசியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை காண ஆவலோடு காத்திருக்கிறேன். நாங்களும் தான் காத்திருக்கோம், நிஜமாதான் அந்த ஸ்பீச்சுக்காக. மற்ற விஷயங்கள்லாம் இருந்தா இல்லாட்டா கூட அந்த ஒரு ஸ்பீச் தலைவர் வந்து என்னதான் பேசுறாரு அப்படிங்கிறத கேட்கணும். ஏன்னா சமீப காலங்கள்ல வந்து ஆடியோ லான்ச் ஸ்பீச் அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமாக இருக்கிறது, எல்லாருமே பண்றாங்க. தலைவர் வந்து தலைவர் தான் ஆரம்பிச்சாருன்னு நினைக்கிறேன் ஆடியோ லான்ச் ஸ்பீச் அப்படிங்கிறத. ஸோ எல்லாருமே இப்போ வந்து வரிசையாக எல்லா படத்துக்கும் ஆடியோ லான்ச் வைக்கிறாங்க. ஆடியோ லான்ச்சில் ஹீரோவோ இல்லை அதில் நடித்த ஏதாவது குணச்சித்திர நடிகரோ யாரோ ஒருத்தர் ஒரு பெரிய ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு புரோட்டோகால் மாதிரியே இப்போ மாறிடுச்சு. இருந்தாலும் வந்து நம்ம தலைவர் பேசுறது வந்து நம்மளுக்கு எப்போவுமே கெத்து தானே.
கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இது. ஸோ அநேகமாக இந்த வாரமோ அடுத்த வாரமோ நம்ம டிவியில் அதை பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம வந்து என்னென்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கார்த்திகேயன் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செகண்ட் சாங் கிளிம்ஸ் போட்டாரு அனிருத், ஆனால் மற்றவர்கள் குறை சொல்றாங்க. குறை சொல்றவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. தலைவர் தான் சொன்னார, குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை, இது ரெண்டும் இல்லாத ஊரும் இல்லை அப்படின்னு. அதுதான் எல்லாருக்குமே அதுதான். அப்புறம் வந்து அவங்க சொல்றாங்க, ஏன் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்னு உங்க ஆளை கன்ஃபார்ம் பண்றீங்களான்னு. நான் ரிப்ளை பண்ணேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு எண்பத்தொன்று ஒம்போதுலையே வைரமுத்து சூப்பர் ஸ்டார் யாருன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆமாம், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா அப்படிங்கிற பாட்டில் எப்பயோ வந்துச்சு. இப்போதான் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது கிடையாது, எப்பயோ வந்துச்சு. ஏன் சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும்தான் சொல்கிறாங்களா, மற்ற யாருக்கும் சொல்கிறது கிடையாதா? தலைக்கு பாட்டு இருக்கு, தளபதி அப்படின்னு சொல்லி பாட்டு இருக்கு. அதே மாதிரி நாயகன் மீண்டும் வரார் அப்படின்னு சொல்லிட்டு உலக நாயகனுக்கே பாட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் தான் பாடுறாங்க. ஏன் சூப்பர் ஸ்டார் பாடினா மட்டும் உங்களுக்கு எரியுது? கரெக்டு தானே? எல்லாருக்குமே தான் பாட்டு இருக்கு. எல்லாருடைய நிக்நேமோ எல்லாருடைய பட்டமோ அவங்கள அவங்கவுங்க பட்டத்தை போட்டு அவங்கவுங்க பாடல்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார்னு சொன்னால் மட்டும் அது என்ன நீங்கள் சொல்லிக்கிறீங்க, அது என்ன நீங்கள் ஏன் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால வந்து எல்லாருமே பண்ணியிருக்காங்க, தலைவர் மட்டும் தான் பண்ணுறாருன்னு இல்லை. ஆரம்பித்தது தலைவர் தான். ஃபர்ஸ்ட்லேயே வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை அவருடைய பட்டத்தை போட்டு பாட்டு வந்தது வந்து தலைவருக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது முன்னாடி வந்திருக்கு. ஆமாம், எம்ஜிஆர் அவர்களுக்கு அவங்களுக்குலாம் வந்திருக்கு, நிறைய பட்டம் போட்டு வந்திருக்கு. அவங்கள பெருமைப்படுத்துகிற மாதிரி பாடல்கள்லாம் வந்திருக்கு. அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கு வேறு மாதிரி பாடல்கள்லாம் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் நடந்திருக்கு. இருந்தால் கூட ரொம்ப பிரபலமாக இருக்கிறது வந்து நம்மளுடைய தலைவருடைய சாங் தான். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா அப்படிங்கிற ஒரு சாங் அப்படிங்கிறது வந்து இன்னைய வரைக்கும் அது பிரபலமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு தலைமுறையாகவே வந்துட்டு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது தான் அவர் தான் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஈவன் ஹேட்டர்ஸ்ட்டை கூட நீங்கள் வந்து டக்குன்னு அவங்கள சொல்ல சொன்னால் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் பேர் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு பட்டம் அப்படிங்கிறது வந்து நம்ம தலைவருக்கு இருக்குது. இங்கே மட்டும் கிடையாது, உலக அளவில் வந்து ஃபேமஸாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். அது சிலருக்கு எரிய தான் செய்யும். அதெல்லாம் நம்ம காதில் போட்டுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம கொண்டாடுவோம், நம்ம தலைவர், நம்ம பாட்டு, நம்மளுடைய ஃபெஸ்டிவல் நம்ம கொண்டாடுவோம், அவ்வளோதான். நீங்கள் குறை சொன்னா சொல்லிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். நம்ம வேலை என்ன, கொண்டாட வேண்டியது. படத்தை பார்க்குறோம், கொண்டாடுறோம், நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போய்கிட்டே இருக்கோம், அவ்வளோதான். அவங்களெல்லாம் கண்டுக்கவே கூடாது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன் இவங்களுக்கு. அதனால தான் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க கார்த்திகேயன் சார். ஓகே, கடைசியாக வந்துட்டு mister Bond nought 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 seven அப்படின்னு சொல்லி ஒரு ஐடி. யார் இது, ஜேம்ஸ் பாண்டா, யாரையா அது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒன்றும் இல்லை, அக்கா மட்டும் தான் போட்டிருக்காங்க. அக்கான்னு போட்டு ஒரு சின்ன ஒரு விஷ் பண்ணுற மாதிரி ஒரு சிம்பிள் போட்டிருக்காங்க. எனக்கு என்ன அப்படின்னா, நம்ம ஒரு சின்ன ஒரு யூடியூப் சேனல் நம்ம போடுறோமே, நம்மளுக்கே இத்தனை பேர் வந்து பாசமாக வந்து அக்கான்றாங்க, சகோதரின்றாங்க, இவ்வளோ பாசம் நம்மளுக்கு கிடைக்குதே. தலைவர் வந்து எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருக்கார், அவருக்கு வந்து எவ்வளோ பாசம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி பார்க்கும்பொழுது ரியலி வந்து பிளஸ்டு தான், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்துட்டு எத்தனை பேரால இதை வந்து ரீச் பண்ணிட முடியும் யோசிச்சு பாருங்க. சினி ஃபீல்ட்லேயே எடுத்துக்கோங்களேன், நிறைய பேருக்கு வந்து ஈஸியாக உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அப்படி கிடைச்சவங்களால கூட நின்று நிலச்சி இந்த அளவுக்கு ப்ரூவ் பண்ண முடியல. ஆனால் வந்துட்டு இத்தனை வயசாகி கூட இவர் வந்து இன்னும் வந்து அவருக்கு உண்டான இதை வந்து கரெக்டாக பண்ணிட்டு இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் பிளான் பண்ணி கொஞ்சம் கூட வந்து அப்படி ஏதாவது மிஸ்டேக் ஆகிடக்கூடாது அப்படின்னு இது எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கணும் எல்லாமே பண்ணி அவ்வளோ டெடிகேட் பண்ணி அவங்க வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து லக்கும் கொஞ்சம் தேவை தான் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. அது எனக்கே வந்து இவ்வளோ அன்பு கிடைக்கும் போது, அது என்னுடைய சேனலில் வந்து ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்டேருந்து எனக்கு இவ்வளோ அன்பு கிடைக்குது அப்படின்னா இவருக்கு வந்து உலகம் ஃபுல்லாக ரசிகர்கள் இருக்காங்க. அப்போ வந்து எத் எவ்வளோ அன்பு கிடைச்சிருக்கோம் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கும்போது ஒரு சின்ன பொறாமைலாம் இல்லை, லைட்டாக பொறா பொறாமை தான் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லிக்கலாம். தப்பு இல்லை, நம்ம தலைவர் தானே, நம்ம சொல்லாமல் வேறு யார் சொல்ல போகிறாங்க. அண்ட் அந்த ஆடியோ லான்ச்சில் தலைவர் பேசியிருக்கக்கூடிய ஒரு சில வசனங்கள் என்னெல்லாம் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து வெளியில் வந்திருக்கு. அதை தான் வந்து இப்போ போட போகிறேன். இதில் வந்து என்னென்னா, உங்கள் பிள்ளைகளுக்கு பணத்தை கொடுத்து வளர்க்காதீங்க, நல்ல குணத்தை கொடுத்து வளருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காராம். ஸோ அதுக்கு நல்ல விஷயம் தானே இல்லையா? அடுத்து வந்து மன்னன் படத்தோட ஷூட்டிங்கில் ரவி ஒரு சின்ன குழந்தையை கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போது அந்த குழந்தையை நான் வந்து சிம்மாசனத்தில் வச்சு ஃபோட்டோ எடுத்தேன். இன்னைக்கு அந்த அனிருத் இசை சிம்மாச சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கார். இன்னைக்கு அவர் கான்சர்ட்டுக்கு உடனடியாக அத்தனை டிக்கெட்டுகளும் வித்து தீர்த்து வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காராம். அதாவது அனிருத் அவர்களை பற்றி பேசியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. அதே மாதிரி அனிருத் பற்றி என்னொன்று என்னமோ சொல்லியிருக்காங்க. இயக்குனர் என்னிடம் வந்து ஆயிரம் சாரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அனிருத் வேணும் அப்படின்னு சொன்னாராம். அப்போ நான் வந்து எனக்கு தௌசண்ட் பர்சன்டேஜ் அனிருத் தான் வேணும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இதுவும் வந்து அந்த ஆடியோ லான்ச்சில் பேசியிருக்காங்க. அடுத்ததாக வந்து சினிமாவுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆக போகுது, ஒன்றுமே தெரியாமல் ட்ரெயின் ஏறி இங்கே வந்தேன், நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காராம். எஸ், ஐம்பது வருஷமாக வந்துட்டு ஒரு ஒருத்தர் வந்து இந்த இடத்துல இருக்காரு அப்படின்னா வந்து பெரிய விஷயம் இல்லையா? இது வந்து நம்மளுடைய ஆடியோ லான்ச்சுக்கு தலைவர் வரும்போது எ எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ உங்களுக்காக.
பார்த்தீங்களா எவ்வளோ வந்து அப்படியே ஆற ஆற வாரம் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி அவ்வளோ சத்தம். தலைவர் வந்தாலே அவ்வளோ சத்தமாக தான் இருக்குது. தலைவர் வந்து அடுத்து என்ன அப்படின்னா டான்ஸ் வந்து எங்கே போனாலும் இப்போ டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அம்பானி வந்து மேரேஜில் அவங்க வந்து டான்ஸ் ஆடும்போது நிறைய விமர்சனங்கள் வந்தது, நிறைய விமர்சனங்கள் வருது. அப்படி விமர்சனங்கள் வரும்போது என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து என்னடா நம்ம டான்ஸ் ஆடினாலே இவ்வளோ விமர்சனம் பண்ணுறாங்களே அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க. ஆனால் தலைவர் வந்து அப்படி ஒதுங்குற ஆள் கிடையாது. நீ விமர்சனம் பண்ணுறியா, நான் அதை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டான்ஸ் ஆடினாரு, ஷூட்டிங் ஸ்பாட்டில் டான்ஸ் ஆடினாரு, அதுக்கப்புறம் ஓணம் செலிப்ரேஷன் ஒரு டான்ஸ் ஆடினாரு, இப்போ இந்த ஆடியோ லான்ச்லேயும் டான்ஸ் ஆடிருக்காரு. நான் அப்படி தாண்டா ஆடுவேன், என்னடா பண்ணுவீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு தைரியம் வந்து அவருக்கு இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பார். யாரானா சீண்டணும் அப்படின்னா அப்படி தாண்டா இருப்பேன் அப்படின்னு பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் தான் அவங்களுக்கு. ஸோ அதை தான் வந்து இப்போவும் பண்ணியிருக்காரு. நான் டான்ஸ் ஆடி தான்ப்பா இருப்பேன், நீ என்ன கமெண்ட் பண்ணுறியா பண்ணிட்டு போயிட்டே இரு, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வரிசையாக எல்லாத்துலேயும் வந்து ஒரு ரெண்டு ஸ்டெப்பாவது போட்டு போயிடுறாரு. அதை பார்த்து எல்லாருக்கும் எரியுது தலைவா, எல்லாருக்கும் எரியுது தலைவா, எரியுது அப்படின்னு ஹேட்டர்ஸ்க்கெல்லாம் வந்து எரிய ஆரம்பிச்சுது. என்னடா இது, நம்ம கிண்டல் பண்ணால் இவர் பேசாமல் இருப்பாருன்னு பார்த்தா நான் அப்படி தான் செய்வேன், விட்றா வண்டியை ஏடி ஏவிஎம்கே அப்படின்னு அப்படின்ற மாதிரி, விட்றா வண்டியை அப்படின்ற மாதிரி நான் அப்படி தான்டா ஆடுவேன் அப்படின்ற மாதிரி ஆடிட்டு இருக்காரு. நல்லா தான் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அவர் டான்ஸ் ஆடக்கூடிய அந்த வீடியோ கூட வந்துட்டு யூடியூப்லலாம் வந்தது. ஸோ அதை வந்து டிவியில் பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், பார்ப்போம். அடுத்ததாக இன்றைக்கி கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். இந்த வீடியோவை பாருங்கள்.
அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், நீயும் ஒரு நாள் போயிடுவேன், நானும் ஒரு நாள் போயிடுவேன். தப்பென்ன சரி என்ன எப்போதும் விளையாடு. அட பாவி என்பார்கள், தப்பாக நினைக்காத. எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாத. சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனமுண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடம் உண்டு போடா.
பார்த்துட்டிங்களா? இது வந்து என்ன படம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் டக்குன்னு சொல்லிடுவீங்க. ஏன்னா வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான ஒரு படம். அதில் வந்து படம் பேரும் தலைவர் பேரும் ஒன்று தான். ஸோ சொல்லிடுவீங்க. நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இது வந்து ஒரு பட பாட்டோட பாட்டோட லிரிக்ஸ் தான் இவர் வந்து வசனமாக பேசுகிறாரு. அது என்ன பாட்டு, அது என்ன படத்தில் வருது, அந்த படத்தில் தலைவருடைய கேரக்டர் நேம் என்ன, இதுதான் கேள்வி. சரியா புரிஞ்சுதா? இந்த பாட்டு இந்த லைனு எது எந்த பாட்டில் வருது, அந்த பாட்டு எந்த படத்தில் வருது, அந்த படத்தில் தலைவருடைய கேரக்டர் நேம் என்ன, இதுதான் வந்து கேள்வி. ஸோ இதுவும் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்குல்ல கேள்வி. ஸோ ஆன்சர் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியுமே. என்ன பாட்டு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருப்பீங்க, அது என்ன படம் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அநேகமாக வந்து எல்லாருக்கும் கேரக்டர் நேமும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி வீடியோ நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்மளுடைய இந்த வெற்றி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாப்பா, பாய்.